கலாத்தியருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்திற்குள் கடந்து போகிற போது,
When we get into the book of Galatians chapter two verse twelve for knowing another thing,
மெசியாவினுடன் கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, மேசியாவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
I have been crucified with Christ, and I, I no longer live, but Christ live in me. The life I live in the body, I live by faith in the Son of God, who loved me and gave himself for me.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியம், குமாரனாகிய மேசியாவுக்குள் நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன்.
in this particular verse we have just read, it is telling something that we are growing in the Son of God called Messiah.
ஒன்றாவது சாத்தானை பார்த்தோம், இரண்டாவது பாவத்தை பார்த்தோம், மூன்றாவது தேவ கிருபையை பார்க்கிறோம், இப்போது yahshua மேசியாவை பார்க்கிறோம்.
Firstly, we came to know about sin. Second, we came to know about Satan. Thirdly, we came to know about the mercy of God. Now we are seeing about the Messiah.
நிச்சயமாக உங்களுக்குள்ளே சாத்தான் கண்டிப்பாக இருந்தான், இருக்கிறான்.
For sure, Satan is there in you.
நிச்சயமாக உங்களுக்குள்ளாலே பாவம் இருந்தது, இருக்கிறது.
For sure, the sin was there in you and sin is there in you.
இது ரெண்டையும் நீங்கள் ஜெயித்தால் தேவ கிருபைக்குள் கடந்து போவீர்கள்.
You, you can go into the mercy of God if you defeat these two.
தேவ கிருபை உனக்குள்ளே கடந்து வந்தால் உனக்குள்ளே yahshua மேசியா வாசமாயிருப்பார்.
If the mercy of God comes in you, it means Yahshua Messiah is dwelling in you.
மேசியாவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார்.
Paul says that I have been crucified along with Messiah, but even though I'm alive.
உண்மையிலே நம்மில் எத்தனை பேர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம்?
Truly, how many of us are crucified on cross?
வேதம் சொல்லுகிறது, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார்.
Scripture says, who are all burdened with all your burdens, please come to me and I will give you rest.
நம்மில் எத்தனை பேர் சிலுவையாகிய சுமையை சுமந்து கொண்டு செல்கிறீர்கள்?
How many of, how many of you are carrying the burden called cross?
உங்களுக்கு தெரியுமா? அப்போஸ்தலனாகிய பேதுரு கூட, கேபா எனப்பட்ட அந்த பேதுரு கூட yahshua சிலுவை சுமந்து வந்தபோது மறைமுகமாக ஒளித்து ஓடினவன்.
Do you know that Apostle Peter, who was called Kepha, when Yahshua was carrying the cross, he was going away from God?
நீங்கள் எத்தனை பேர் பாடுகளை நினைத்து ஐயோ இந்த கஷ்டம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் எத்தனை பேர்?
How many of you are telling that this, this much of trouble is not needed to me and you're going away from that?
ஒரு நாள் என்னுடைய உறவின் முறையான என்னுடைய சகோதரனுக்கு ஒரு நாள் சுவிசேஷம் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது எனக்கு.
Once it was a situation to preach the gospel to one of my relatives.
அவர் கன்னியாகுமரி மாவட்டத்திலே சில சபைகளை வைத்திருக்கிறார்.
He had some churches in Kanyakumari district.
அவரிடத்தில் இருக்கிற சுமார் ஏழு எட்டு ஊழியர்களை, சாதாரண மனிதர்களை ஊழியர்களாக மாற்ற தேவன் எனக்கு அனுமதி கொடுத்தார். ஆனபடியினால் அவர்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். அவர்கள் ஊழியக்காரர்களானார்கள்.
I happened to, I, it was a situation I could make some people who were there in him as a ministers. Therefore, I taught these, taught the secrets of God to them.
அப்போது அந்த சகோதரர் சொன்னார், தம்பி, இவர்களை ஊழியக்காரர்களாக்குவது உன்னுடைய வேலை, உன்னுடைய உபதேசத்தை தயவு செய்து சொல்லாதே என்று சொன்னார்.
And he pleased me that it is your duty to make them ministers of God, but please don't preach your principle to them.
நான் சொன்னேன், பிரதர், நம் பைபிளை பற்றி பேசணும் பிரதர் அப்படின்னு.
I told him that, brother, I am going to talk about Bible.
அப்போது அவர் என்னிடத்தில் சொன்னார், உன்ன மாதிரி கல்லடியும் மண்ணடியும் பட எனக்கு முடியாது, நான் சுவிசேஷம் அறிவிக்க வந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
He, he told me that I cannot getting troubled as, as you are getting troubled, but I'm here to preach the gospel.
அந்த சகோதரனுக்கு சுவிசேஷம் என்றால் என்னவென்று தெரியவில்லை,
And that brother didn't know what is called gospel.
ஆனால் ஊழியம் செய்கிறார்.
But he is doing ministries.
உண்மையாக சொல்லுகிறேன், எனக்கு பல வருடங்களுக்கு பின்பாக ஊழியத்திற்கு வந்தார்.
I'm truly telling that he came to ministry after a lot of years.
நான் அவருக்கு அநேக சப்போர்ட்டுகள் செய்து கொடுத்தேன்.
I have done a lot of supports to him.
ஆனால் இன்றைக்கு அவர் சொந்த இடங்களில் இடத்திலே ஊழியம் செய்து செய்து கொண்டிருக்கிறார்.
Now today he is doing his ministry in his own place.
Nagercoil, Colachel என்று கன்னியாகுமரி என்று சொல்லக்கூடிய அநேக இடங்களிலே அவர் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
He's doing his ministries in Nagercoil, Colachel and Kanyakumari.
ஆனால் எனக்கோ இன்றைக்கு சொந்த இடத்துல ஊழியம் செய்வதற்கென்று இல்லை.
But for me, it is not happened to doing ministry in my own place.
ஆனால் அவர் சொந்த இடத்திலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்.
But he is doing his ministry in his own place.
காரணம், இன்றைக்கு மக்கள் அவருக்கு கொடுப்பதற்கு காரணம், சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லாமல் ஏதோ சுவிசேஷம் அறி அறிவிக்கிறேன் என்று சொல்லி அறிவித்துக் கொண்டிருக்கிறார்.
He has a lot of people, a lot of believers, because he is not preaching the gospel the way it should be preached.
என்னுடைய ஒரு நண்பர் என்னுடைய மனைவியிடத்தில் வந்து சொன்னார், உங்களுடைய பையனை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியவில்லை அல்லவா, காரணம் என்னவென்று தெரியுமா என்று கேட்டார்.
If a friend of me came to my wife and he told, he asked my wife, you are unable to send your son to school. Do you know the reason?
உங்கள் புருஷன் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா பேசிக்கிட்டு இருக்கிறாரு,
Your, your husband is preaching the gospel in the right way.
இவருக்கு யார் காணிக்க கொடுப்பா?
Who will give offer to him?
இவர் எப்படி வளர முடியும்?
How he, how he could grow?
பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்க முடியும்?
How he could provide the education to his ch- children?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்க அப்படின்னாரு.
Ask him to adjust something.
உண்மை சொல்றேன், தேவன் என்னை வளர்த்தி கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு ஊழியத்தில் இல்லை.
I'm truly telling, God is letting me to grow, and that brother is no more in his ministry.
அவருடைய சபையின் அகலம் எவ்வளவு தெரியுமா? நீளம் எவ்வளவு தெரியுமா?
Do you know the width and the length of his church?
முப்பது அடி வீதி, அறுபது அடி அகலம் கொண்ட சபை, நிரம்பத்தக்கதான ஆட்கள் இருந்தார்கள்.
It is sixty to th-, it is sixty for thirty, and in his hall the people were filled.
நான் இங்க இருக்கிறவர்களுக்கு தெரியும், அவருடைய பெயரை சொல்லுகிறேன், அவர் ஜான் தங்கம்.
I am I'm telling his name. His name is John Tangam. You may know him.
இன்றைக்கு அவருடைய ஊழியத்தினுடைய நிலை என்ன, தேவன் எனக்கு தந்த ஊழியத்தினுடைய நிலை என்ன என்பதை வித்தியாசம் பார்க்க முடிகிறது.
I could realize, I could know the difference between the ministry of him and ministry of me, which was given by God.
நீங்கள் உண்மையிலேயே உங்களிடத்தில் இருக்கிற பாவத்தையும் சாத்தானையும் உதறி தள்ளிவிட்டு தேவ கிருபையில் நீங்கள் வளர ஆரம்பித்தால்
If you start growing in the mercy of God, throwing away your sin and Satan,
உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாதென்றும் சொல்லுவீர்கள்.
call a spade is spade.
அங்கே யாவுடைய கிருபை பெருகும்.
In there, the mercy of God will grow.
என்னுடைய மூத்த பையன் ஸ்கூலுக்கு கடந்து போன போது ஒரு சம்பவம் நடந்தது.
My elder son, when he, when, when he came to school, there happened a thing.
ஒரு நாள் அவன் வகுப்புக்கு கடந்து போகவில்லை.
One day he couldn't be able to go to school.
ஆசிரியர் கேட்டார்கள், ஏன் வரவில்லை?
Teacher asked him, why you didn't come?
அவன் உண்மையை சொன்னான், என்னுடைய வஸ்திரங்கள் அழுக்காக இருந்தது, துவைக்க முடியவில்லை, ஆனபடினால் நான் வகுப்புக்கு கடந்து வரவில்லை.
He told the truth that my dresses were dirty, I couldn't wash it, therefore I couldn't come to school.
இதை கேட்டபோது ஆசிரியரும் சக மாணவர்களும் சிரித்து அவனை ஏளனப்படுத்தினார்கள்.
When they heard this, they were laughed and they were doing fun of him.
அவன் என்னிடத்திலே வந்து சொன்னான், அப்பா இனிமேல் உண்மை பேசக்கூடாது,
And he came to me and told that, Dad, hereafter I am not going to talk the truth.
உண்மை பேசினால் எல்லாரும் நம்மை ஏளனமாக பார்ப்பார்கள்.
When we may, when we, when we, when we speak the truth, people will make fun of us.
ஆம், நான் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் உண்மை பேச ஆரம்பித்தால் உங்களை குறித்து ஏளனமாக பலர் பேசுவார்கள்.
I am also telling the truth that if you start talking truth, many people will deplore you, many people will make fun of you.
ஒன்றுமில்லை, கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆமா yahshua மேசியாவுடைய பக்கத்து வீட்டுக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க.
They will end up telling, yes, they are the neighbor of Yahshua Messiah.
இல்லை yahshua மேசியா தங்கச்சி பையனா அக்கா பையனா இருக்கும் அப்படின்னுவாங்க.
Yeah. <coughs> Yes, they would call that they are the relative of Yahshua Messiah.
இந்த உலகம் உங்களை தேவ கிருபைக்குள் வளர அனுமதிக்காது.
And this world will never let you grow in the mercy of God.
ஆனால் நீ தேவ கிருபையில் இருந்தால் மட்டுமே, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தில் சொல்லப்பட்டபடி yahshua தாமே உங்களோடு கூட இருப்பார்.
But only when you grow in the mercy of God, as it is claimed in the chapter in the Gospel of Matthew, chapter twenty, verse twenty-eight, Messiah may with you.
Pavul சொல்கிறது போல yahshua மேசியா எனக்குள்ளே வாசமா இருக்கிறார் என்று நீ சொல்ல முடியும்.
You could also claim, as Paul claimed, Yahshua Messiah is there in me.